இது என்ன சார் நைவேத்தியம்? நைவேத்தியம் பண்ணா சாமி வாங்கி சாப்பிட்டுருவாரா?
சார், இது வந்து நைவேத்தியம்ன்றதுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்காம கேட்கிற கேள்வி. இது நிவேதனம். இது அதுல இருந்தா நைவேத்தியம்னு சொல்றாங்க. நிவேதனம்னா என்ன அர்த்தம்? காண்பித்தல், அறிவித்தல், சமர்ப்பித்தல், இப்படி பல அர்த்தம் இருக்கு. அதே தெய்வத்துக்கு அறிவிக்கிறோம், இந்த மாதிரி இன்னைக்கு இதெல்லாம் பண்ணிருக்கோம், உன்னுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு. அந்த அருளோட அதை நம்ம சாப்பிடுறோம். நாம சாப்பிடறதுக்காக தான் அவருக்கு அறிவிக்கிறோம். அவர் சாப்பிட்டுருவாருன்றது இல்லை, சாப்பிடுவார். எப்பன்னா கண்ணப்ப நாயனார் மாதிரி வரணும். அதுக்கு அவர் மாம்சத்தையே கொண்டு போய் படைச்சார். அவர் சிவனுக்கு பசி எடுக்கும், அவருக்கு தெரிஞ்சது மாம்சம் தான். அதெல்லாம் கறிய சமைச்சு கொண்டு போய் படைச்சார். அது சாப்பிடணும்னு வேண்டிட்டார். ஈஸ்வரன் அதையும் ஏத்துட்டார். அதை ஏத்துன்றதோட இல்ல, அதுக்கப்புறம் அங்க வழக்கமா அர்ச்சனை எல்லாம் செய்யற குருக்கள் கிட்ட இது அவன் படைச்சது எனக்கு அமிர்தத்தை விட மேலான விஷயம். எதை அந்த மாம்சத்தை எதனால? அவர் கண்ணப்ப நாயனாருக்கு இருந்த வந்துட்ட பக்தியினால அந்த மாதிரி சொன்னார். நாமெல்லாம் அந்த மாதிரி.
பையனுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் கொண்டு போய் காமிக்காம ஜாதகத்தை பாருங்கிறாங்க. என்ன சார் இதெல்லாம்?
சார், ஏற்கனவே டாக்டர் பத்தி நம்ம பேசியிருக்கோம், இருந்தாலும் நீங்க திரும்பி வரீங்க, நானும் அதனால சொல்றேன். இப்ப ஒரு டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டுறோம், சரியா போறது இல்ல, இன்னும் ஹோப்லெஸ்ஸா போறது. சரின்னு இன்னொரு டாக்டர் கிட்ட போறோம், அவர் புதுசா டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்றார். அவருக்கு வேண்டிய லேப் இருக்கும், அங்க போய் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறீங்க, அது எடுத்தும் பிரயோஜனம் இல்லை. இன்னொரு டாக்டர் கிட்ட போறீங்க, இதெல்லாம் பரவாயில்ல. ஆனாலும் டாக்டர் மேல நம்பிக்கை, பொதுவா அந்த தொழில் மேல, ரைட், தப்பில்லை. அதே மாதிரி நீங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ஒரு ஜோசியர் கரெக்டா சொல்லலாம், இன்னொரு ஜோசியர் தப்பா சொல்லலாம், இப்படி அதுலயும் இருக்கு. ஆனா ஜாதகப்படி காரியங்கள் நடக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கைக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது இதுல இந்த பீரியட் உனக்கு பேடா இருக்கும், ரொம்ப கரெக்டா இத்தனை தேதி இல்லாட்டாலும் இந்த பீரியட் உனக்கு சரியா இருக்காது, இந்த பீரியட் உனக்கு கஷ்டப்படுத்தும், இதுக்கு பரிகாரம் பண்ணா பரவாயில்ல அப்படின்னு எல்லாம் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. But it all depends on the astrologer. இதுல தப்பு தப்பா டாக்டர்கள் சொல்றதுனால எப்படி மெடிசின் மேலேயே உங்களுக்கு கோபம் வந்துடக்கூடாதோ, அந்த மாதிரி தப்பு தப்பா சில ஜோதிடர்கள் சொல்றதுனால அந்த ஜோசியமே பொய் அப்படின்ற முடிவுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. சிலர் சரியா சொல்றாங்க. சரியா சொல்ற ஜோசியங்கிட்ட நம்ம போறதுன்றது சரியா சொல்ற டாக்டர் கிட்ட போற மாதிரி தான். குணப்படுத்துற டாக்டர் கிட்ட போகணும், அதுக்கு டைம் வேணும் நமக்கு. நமக்கு டைம் நல்லா இருந்தா அந்த மாதிரி டாக்டர் கிட்ட போவோம், இல்லைன்னா ஒரு தப்பு தப்பா பண்ற டாக்டர் கிட்ட போவோம். அந்த மாதிரிதான் ஜோசிய விஷயமும். நமக்கு டைம் நேரம் நல்லா இருந்ததுன்னா நான் கரெக்டான ஜோசியம் கிட்ட போவோம், அவன் கரெக்டா சொல்லுவான். அதை பார்த்து நம்ம என்ன பரிகாரம் பண்ணுவோம் பண்ணுவோம், இல்ல ஜாகிரதையா இருக்கணுமோ இருந்துப்போம். அதனால ஜாதகமே பொய்ன்னு வருது. ஏன்னா நிறைய பேர் இதை கமர்ஷியலைஸ் பண்ணிட்டாங்க.
சும்மா வேணா ஒரு கேள்விக்கு ஐம்பது ரூபாய், ஒரு இதுக்கு நூறு ரூபாய், ஒன் ஹவர் கன்சல்டேஷனுக்கு இவ்வளோ, அப்படி இப்படின்னு போர்டு போட்டு பத்திரிகையில விளம்பரம் பண்ணி அதெல்லாம் போட்டு டிவியில வந்து இதை வந்து ஒரு ஃபுல்லி கமர்ஷியல் திங் ஆக்கிட்டாங்க. அதனால அது நிறைய தப்பு வருது. அதே மாதிரிதான் டாக்டர் தொழில் ஆகி போச்சு. ஃபுல்லி கமர்ஷியலைஸ் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போனீங்கன்னா என்ன ஆகுது? சில இடங்கள்ல, எல்லா இடத்துலயும் இல்ல, சில இடங்கள்ல அவங்க ஒரு மிஷின் வச்சிருப்பாங்க. அந்த மிஷினுக்கு வேலை கம்மியா இருந்ததுன்னா உங்களுக்கு கூப்பிட்டு அந்த டெஸ்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஒண்ணுமே சரியா இருக்காது, ஏதோ ஒண்ணும் எல்லாம் சரியா இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனா உங்களை கூப்பிட்டு ஒரு பிரெயின் ஸ்கேன் பண்ணுவான். நீங்க ஏதோ ஒரு வலின்னு போனீங்கன்னா பிரெயின் ஸ்கேன் பண்ணிடலாம்னு. அந்த மாதிரி. ஏன்னா அந்த ஸ்கேனிங் மிஷினுக்கு வேலை இல்லை, அதுல இருந்து வருமானம் வரமாட்டேங்கிறது. சோ வரவனுக்கெல்லாம் ஒரு பத்து பேருக்கு பிரெயின் ஸ்கேன் பண்ணு, அப்ப அவன் சொல்றதெல்லாம் தப்பு தூரமா போறது. அதே மாதிரிதான் ஜோசியர்களும் கமர்ஷியலைஸ் பண்ணதுனால நிறைய தப்புகள் நடக்குது. அப்படி இல்லாம ஒழுங்கா சொல்றவங்க இருக்காங்க. கரெக்டா இதை சொல்லி நானே நிறைய பார்த்திருக்கேன். எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கு. சில பத்திரிகைகள்ல வர ஜோசியங்கள் கூட கரெக்டா பலிக்கிறது. ஆனா அதுக்குன்னு ராசி பலன் சொல்றேன்னு பத்திரிகைகள்ல போடுறாங்க. கோடிக்கணக்கான பேர் ஒரு ராசியில இருப்பான், அத்தனைக்கும் ஒரு வாரம் ஒரே மாதிரி இருக்காது. இருந்தாலும் பத்திரிகைகள் அது வருது, எல்லாரும் நம்புறாங்க. இந்த கமர்ஷியலைசேஷனாலதான் அது கெட்ட பேர் வருது ஒழிய, as a field of study astrology தப்பு இல்லைன்னு தான் என்னுடைய அபிப்பிராயம்.
என்ன சார் இது? இந்த அம்மாவுக்கு அவர் போய் வேண்டிக்க போறாரு கடவுள்கிட்ட, கடவுள் செஞ்சிருவாரா?
சார், இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட்ல யாரோ எல்லாம் தெரியும். நான் எனக்கு ஒரு காரியம் ஆகணும், உங்ககிட்ட சொல்றேன் சார், கொஞ்சம் அங்க சொல்லி இதை பண்ணி கொடுங்க சார். நீங்க போய் யாரோ ஒரு அதிகாரி கிட்ட பேசுறீங்க, அவர் வந்து செய்வார?
செஞ்சிருவார்.
ஏன்?
அவர் என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு அங்கதான் இருக்குது விஷயம். ஃப்ரெண்டு, கடவுளும் ஃப்ரெண்டு தான் சார். மற்ற மதத்தில எல்லாம் கடவுள் டோட்டலி இன்அக்சசிபிள், எங்கேயோ இருப்பான். நம்மளதுல அப்படி இல்லை சார். ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, குருவுக்கு குரு, ஆசிரியனுக்கு ஆசிரியன், சர்வெண்டா கூட வருவான் கடவுள், சர்வெண்டா கூட இருப்பான், காதலனா இருப்பான், எனிதிங் எனி ஃபார்ம் கடவுளை பார்க்கலாம் நீங்க அப்படின்றதுதான் இந்து மதம். எல்லாத்துக்கும் தேவை என்ன? உண்மையான பக்தி. கடவுளை நம்ம ரொம்ப நெருங்கிறவனா தான் பார்க்கிறோம். அதனாலதான் கடவுளுக்கு கல்யாண உற்சவம், கடவுளுக்கு தாலாட்டு, கடவுளுக்கு ஊஞ்சல். ஏன்? Because குழந்தையா பாக்கிறோம், அவனை ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பிரம்மச்சாரியா பாக்கிறோம். எப்படி வேணாலும் பார்க்கலாம். நமக்காக கடவுள் எப்படி வேண்டுமானாலும் காட்சி தருவார். ப்ரொவைடட் உங்க மனசுல சுத்தம் இருக்கணும், பக்தி இருக்கணும். இது இந்து மத நம்பிக்கை. மற்ற மதத்துல இருந்து இதுக்கு ரொம்ப வேறுபாடு உண்டு. கடவுளை வந்து எங்கேயோ வச்சு நாம பார்க்கல. நம்ம புராணங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல இது ஒண்ணு, கடவுள் நேரமே வந்து நடமாடினார் பல பேர் நடுவுல.
அது மாதிரி இப்ப கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது அவர் கடவுள். Because நம்ம அஞ்ஞானம். ஒரு சயின்டிஸ்ட் வர்றார், பிரமாதமான சயின்டிஸ்ட். நான் அவர்கிட்ட மரியாதை காட்ட மாட்டேன். என்ன எனக்கு தெரியாது அவருடைய ஞானம் என்ன, அவருடைய அறிவு என்னன்னு. அதே இன்னொரு சயின்டிஸ்ட் பார்த்தானா, சார் சார் வாங்க, எவ்வளவு பெரிய ஆளு இங்க வந்துட்டீங்க, வாங்க சார் வாங்க சார்னுவான். ஏன்? அவனுக்கு தெரியும், அவன்கிட்ட அந்த ஞானம், அதுக்கு வேண்டிய அறிவு அவனுக்கு இருக்கு, எனக்கு இல்ல. அதனால யாரோ ஒருத்தன் அப்படின்னு அலட்சியமா இருக்கு. அந்த மாதிரிதான் இதெல்லாம்.
சன்னியாசியா போறேங்கிறான். அது எதுக்கு அம்மாட்ட பர்மிஷன்? அந்த அம்மா என்ன ஆதிசங்கரங்க. என்ன சார் இதெல்லாம்?
சார், சன்னியாசம்ன்றது ஒரு பெரிய நிலை இந்து தர்மத்துல. அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே ரூல்ஸ் இருக்கு. ஆனா ரூல்ஸ் எக்ஸெப்ஷன்ஸும் உண்டு, அது மாதிரி இதுலயும் உண்டு. பெற்றோர்கள் பர்மிஷன் இல்லாம, அவங்க சம்மதம் இல்லாம சன்னியாசியா போறது அவ்வளவு விசேஷம் இல்லை. போலாம் சில பேர், சில சமயத்துல அதுக்கும் இடம் உண்டு. பொதுவா பெற்றோர்கள் சம்மதத்தோட போகணும். அது கிரம சன்னியாசம். அந்த கிரம சன்னியாசத்துல ஹோமம் எல்லாம் செய்யணும், சிராத்தம் எல்லாம் செய்யணும், நிறைய இதெல்லாம் இருக்கு சடங்குகள். அதையெல்லாம் செய்து ஒரு குரு சன்னியாசம் கொடுக்கணும், அவர் வழியா சன்னியாசத்தை பெற்றுக் கொள்ளணும். அது கிரம சன்னியாசம். அது ஆதிசங்கருக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஏன்னா அம்மா வந்து பர்மிஷனே கொடுக்காம இருந்தாங்க அவருக்கு. அம்மா பர்மிஷன் அது அவசியம். அது அம்மா பர்மிஷனே கொடுக்கல. அதனால இவர் என்ன பண்ணாரு, இதுக்கு சமயம் பார்த்துட்டு இருந்தாரு, போனா அதை சன்னியாசி ஆயிடணும், அம்மாவை கன்வின்ஸ் பண்ணின்னு. அந்த சமயத்துல ஒரு ஆற்றுல ரெண்டு பேருமே நீராடிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் காலை முதல்ல பிடிச்சது. அந்த முதல்ல ஏன் பிடிச்சதுன்னா, அது ஒரு கந்தர்வன், அந்த அவனுக்கு ஒரு சாபம் துர்வாசர் கொடுத்திருந்தார், நீ முதலையா போக கிடவுதுன்னு. எனக்கு என்னதான் விமோசனம்னு அவன் கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், பரமசிவன் காலை பிடிச்சியானா, அவருக்கு போய் காலை பிடிச்சியானா உனக்கு இதுல இருந்து நீ விடுபடலாம். பரமசிவன் எங்க நான் தேடிட்டு போறது முதலையான்னு கேட்டான். கவலைப்படாத, அவரே வருவார் உங்ககிட்ட. அதுதான் சங்கரர், பரமசிவனுடைய அவதாரம். அதனால அவர் காலை அவன் பிடிச்ச உடனே முதல்ல இவர் சொன்னார், அம்மா கிட்ட, அம்மா முதல்ல என் காலை பிடிச்சிருச்சு, நான் இங்க இது ஒரு துர்மரணம் நேரிட போறது எனக்கு. இந்த சமயத்துல நீ நான் சன்னியாசியா போறதுக்கு ஒத்துண்டியானால் நான் இங்கேயே எப்ப சன்னியாசம் வாங்கிப்பேன். அப்படி நான் சன்னியாசி ஆயிட்டேன்னா எனக்கு இன்னொரு பொறுப்பு, அதனால இந்த முன் பொறுப்புல பிடிச்ச முதல்ல என்ன விட்டுரும், நீ என்ன சொல்ற, இல்லைன்னா நான் சாக போறேன். வேற வழி இல்லாம அந்த அம்மா ஒத்துக்கிறேன். இப்ப முதல்ல கிட்ட இருந்து விடுபட்டா போறோம்ன்றதுனால அதுக்கு பேர் அதி ஆத்துர சன்னியாசம். கிரம சன்னியாசம்னு சொன்னேன், ஆபத் சன்னியாசம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்புறம் அதி ஆத்துர சன்னியாசம். ஆத்துர சன்னியாசம்ன்றது கொஞ்சம் அவசரத்துல பண்ணிக்கிறது, குரு குரு எல்லாம் கிடையாது. அதி ஆத்துர சன்னியாசம் ஆபத் சன்னியாசம். அதுல வந்து பல சடங்குகளும் தேவையில்லை. ஆனா பிரைஷ மந்திரம்னு ஒண்ணு இருக்கு, அது சன்னியாசி கண்டிப்பா சொல்லி ஆகணும். பிரைஷ மந்திரம்னா அது மெயினா அதுல என்ன கான்செப்ட்னா, என்னால ஒருத்தருக்கும் ஒரு பயமும் வரக்கூடாது, அப்படி இருக்கணும் லைஃப் அப்படின்ற விரதம் சன்னியாசிக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். அது வாங்கிக்கிறார் அவர். சங்கரர் சன்னியாசியா போறார்.
மத்வருக்கும் இதே மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு. அவருக்கு அப்பா அம்மா சம்மதிக்கல. இவர் மடத்துல போய் உட்கார்ந்துக்கிறார் ஒரு மடத்துல. அங்க வந்துடுறாங்க அப்பா அம்மா. மத்வாச்சாரியார் அவர் வாசுதேவன்ற பேர்ல இருந்தார். அங்க வந்து அவர்கிட்ட சன்னியாசியா போகாதுன்ற, இவர் இல்ல நான் திருமணம் பண்ணிட்டேன், நீங்க எனக்கு பர்மிஷன் கொடுத்தா ஆகணும்ன்றார். அவங்க ஒத்துக்கல. அப்ப அந்த அப்பா என்ன பண்றார், அவர் வாசுதேவன் தன் பிள்ளைய அப்படியே சுத்தி வந்து பிரதட்சணம் பண்ணி அவர் காலில் விழுந்துடுறார். அப்பா சன்னியாசியா போகாதேன்னு. அவர் சிரிக்கிறார், நீங்க சன்னியாசியா போகாதேன்னு சொல்றீங்க, ஆனா ஏற்கனவே என்ன சன்னியாசியா ஆக்கிவிட்டீங்க. என்ன நான் என்ன உன்னை சன்னியாசி ஆக்கினேன், என்ன நமஸ்காரம் பண்ணீங்களா? அப்பா பிள்ளைய நமஸ்காரம் பண்றதுன்றது பிள்ளை சன்னியாசியா இருந்தா தானே நடக்கும். குரு சிஷ்யனை நமஸ்காரம் பண்றதோ, ஒரு பெரியவர் ஒரு சின்னவரை நமஸ்காரம் பண்றதோ, பெற்ற தகப்பன் தன் பிள்ளைய நமஸ்காரம் பண்றதோ அவன் சன்னியாசியா இருந்தாதான் நடக்கும். நீ என்ன சன்னியாசி ஆக்கிவிட்ட நமஸ்காரம் பண்ணி அப்படின்றார் இவர். அதுக்கப்புறம் பேசி கீசி சரி இன்னொரு பிள்ளை பிறந்த உடனே நான் சன்னியாசியாரேன்னு அப்படி சன்னியாசியானார் அவர். சன்னியாசத்துல யாரா இருந்தாலும் சன்னியாசியை வணங்க வேண்டியதுதான். பெத்த தகப்பனா இருந்தாலும் சன்னியாசியை நமஸ்காரம் பண்ணணும். ஆனால் அம்மாவுக்கு மட்டும் சன்னியாசி நமஸ்காரம் பண்ணுவார், வேற யாருக்கும் பண்ண மாட்டார். அந்த மாதிரி அந்த ரெஃபரன்ஸ் வருது இல்லை இந்த ஆதிசங்கரர் இந்த சன்னியாசம்.